Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடியில் 7 இலைகள் இருந்தால் பூக்காதுன்னு நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது எப்படின்னா, என்னோடய ரோஜா செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியில் 3 இலை இருக்குது, இப்போ புதுசாக வாங்கின செடியில் பார்த்தீங்கன்னா 7 இலை அந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நான் 7 இலை இந்த 7 லீஃப் பற்றி நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்லோட் பண்ணியிருந்தும் அந்த வீடியோ பாருங்கன்னு சொல்லியும் நிறைய பேருக்கு வந்து அந்த கரெக்டான விளக்கம் எது கிடைக்கலையா என்னன்னு தெரியலை. ஆனால் நிறைய பேர் அந்த டவுட்டை வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்ததாக நம்ம நர்சரிக்கு வர கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா அந்த 7 இலை பிரச்சனை வந்து அது என்ன காரணன்ற மாதிரி கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் அது பூக்கள் வந்து பூக்கவே மாட்டேங்குது, கொடியாக போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் 7 இலைகள் இருந்தாலும் அது பூக்கள் பூக்கும், அது என்னன்றதை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக அந்த மதர் பிளான்ட்டில் 7 இலை எப்படி வரும், அதை எப்படி சரி செய்யலான்றதை பற்றியும் பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ரெடி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ரோஜா செடி அந்த கீழே இருக்க குச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் செடின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா மதர் பிளான்ட்டை அந்த கிராஃப்டிங் பண்ணுறதுக்காண்டி வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த குச்சி வந்து பதிய வச்சு அந்த குச்சியிலேருந்து நல்லா செடி வந்து தலையிற மாதிரி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் மாதிரி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பேப்பருக்குள்ளேருந்து ஒரு செடி வந்து தளைஞ்சு வந்திருக்கு. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு உண்டான ஒரு கிராஃப்டிங், அதாவது எப்படின்னா சின்ன ஒரு கலரோட குருத்தை எடுத்து வச்சு அந்த குருத்தை கட்டி தான் இந்த மாதிரி ரோஜா செடிகளை வந்து வளர்ந்து அதிலிருந்து பூக்கள் வந்து பூக்கும். இந்த மாதிரி கிராஃப்டிங் பண்ணுறதுனால தான் நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடிகளில் பார்த்தீங்கன்னா இந்த டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் நிறைய கலர்ஸ் வந்து கிடைக்கிறதில்ல, அதெல்லாம் இந்த மாதிரி கிராஃப்டிங் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் கிடைக்கும். ஆனால் இந்த 7 லீஃப் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டு கட்டியிருக்கிறதுக்கு கீழே வந்து தளைஞ்சு வரும். அதாவது எப்படின்னா அந்த ஒட்டு கட்டினதில் வர 7 லீஃபே இருந்தால் கூட, இப்போ பாருங்கள், இது ஒட்டு கட்டினதில் வந்தது தான் 7 லீஃப் தான் இருக்குது. ஆனால் இந்த 7 லீஃப் இருந்தாலும் இந்த செடியில் வர 7 லீஃப் வந்து தாராளமாக வந்து பூக்கள் வந்து பூக்கக்கூடிய ஒரு 7 லீஃப் தான். இதில் பார்த்தீங்கன்னா முனியில் 3 இலை இருக்கலாம், கீழே வந்து 5 இலை இருக்கலாம், ஏன் செடி முழுக்க கூட 7 இலையாக கூடவே இருக்கலாம். ஆனால் அந்த ஒட்டு கட்டினதில் வர 7 இலை வந்து தாராளமாக பூக்கள் வந்து பூக்கும். அந்த கிராஃப்டிங் பண்ணாமல் தனியாக வந்து தளைஞ்சு வரும். இப்போ பாருங்கள், இந்த 7 லீஃப் மட்டும்தான் பூக்கள் வந்து சுத்தமாகவே பூக்காது. அதாவது எப்படின்னா கொடியாகவே தான் போய்கிட்டே இருக்கும். அந்த செடிக்கு போகிற சத்துக்கள் எல்லாத்தையுமே இந்த செடிகள் வந்து எடுத்துக்கிறோம். அப்படி எடுக்கும்போது அந்த ரோஜா செடியில் வந்து பூக்கள் வந்து பூக்காது. இப்போ இந்த செடியில் ஒட்டு கட்டியிருக்காங்க, அந்த ஒட்டுலேருந்து தளைஞ்சு வருது. நல்லா பாருங்கள், கிராஃப்டிங் பண்ணதுலேருந்து தளைஞ்சு வர அந்த புது தளிர்வை பாருங்கள். அந்த புது தளிர்வு பார்த்தீங்கன்னா 7 லீஃப் மாதிரி தான் தலையும். ஆனால் அந்த 7 லீஃபில் ஒட்டுலேருந்து தலையிறது வந்து தாராளமாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி புதுசாக தளைஞ்சு வர்றது 7 இலை வருது அப்படின்ட்டு ஒட்டுலேருந்து தளைஞ்சு வந்தாலும் என்ன செய்கிறாங்கன்னா நிறைய பேர் வந்து ஒடிச்சு விட்றாங்க. இப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரிலே இப்போ நிறைய கஸ்டமர் வந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுலேருந்து வர அந்த 7 லீஃபை பார்த்துட்டு தம்பி இது பூக்காதுப்பான்ட்டு கேட்காமையே ஒடிச்சிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுலேருந்து 7 லீஃப் தழைஞ்சு வருது அப்படின்னும் போது அதில் வந்து தாராளமாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். அது எப்படின்னா 7 லீஃப் வந்து ஒட்டு செடியில் தான் வரும், அந்த பூக்காத செடியில் தான் 7 லீஃப் வரும் அப்படின்லாம் கிடையாது. பூக்கக்கூடிய ஒரு ரோஜா செடியிலையும் தாராளமாக வந்து 7 லீஃப் வரும். இப்போ ஃபஸ்ட்டு காட்டின உங்களுக்கு செடியில் பார்த்துருப்பீங்க, அதுலலாம் பார்த்தீங்கன்னா 7 லீஃப் தான் இருக்குது. அதாவது எப்படின்னா முனி குருத்து வரைக்கும் 7 லீஃப் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா புது தளிர்வு, இந்த புது தளிர்வுலையும் 7 லீஃப் தான் இருக்குது. இதுக்கு என்ன எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அந்த ஒட்டுலேருந்து தழைஞ்சு வந்தால் அது கண்டிப்பாக வந்து பூக்கள் பூக்கும். 7 லீஃப் இருந்தால் தாராளமாக வந்து பூக்கள் பூக்கும். யாரும் அதுக்காண்டி அந்த 7 லீஃப் வருதுன்றக்காண்டி பிச்சு போட்டுறாதீங்க. அந்த 7 லீஃப் ஒட்டில் இருந்தால் பூக்கும். ஒட்டுக்கு கீழேயோ இல்லை ஒட்டு கிராஃப்டிங் பண்ணதுக்கு மேலேயோ தனியாக வந்து தழைஞ்சு வரும். இந்த மாதிரி செடி மட்டும்தான் பூக்கள் வந்து பூக்காது. இதோட இலைகளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், முள்ளுகள் வந்து அதிகமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த ஒட்டுக்கு கீழே மேலே இந்த மாதிரி பொசிஷனில் தான் வரும். இந்த செடியை வந்து வெட்டி விடக்கூடாது. அதாவது எப்படின்னா கவாத் பண்ணி விடக்கூடாது. கவாத் பண்ணி விட்டிங்கன்னா அந்த செடி வந்து டக்குன்னு இன்னும் நல்லா குரோத்திங் ஆகி தழைஞ்சு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்படி சின்னதாக தழைஞ்சு வரும்போதே கையில் வந்து வச்சு கொஞ்சம் லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அந்த கொடி மாதிரி இருக்க அந்த ரோஜா செடி பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து உடஞ்சிரும். அதே இது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டில் வந்து ரோஜா செடியில் வந்து பூக்கள் வந்து பூக்குமா, அந்த கொடி மாதிரி வருமான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. மதர் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 90% வந்து அந்த கொடிகள் வந்து வராது. அது ஏன்டா வந்து தூர்கள் எல்லாமே நல்லா முத்தி போகும். அப்படி முத்தி இருக்கும்போது அந்த மதர் பிளான்ட்டில் கீழே பார்த்தீங்கன்னா அந்த குச்சி தண்டுலாம் காஞ்ச மாதிரி இருக்கும். அந்த தோல்கள் எல்லாமே வாடி போன மாதிரி இருக்கும். மேலே மட்டும்தான் க்ரீனாக இருக்கும். அப்படின்ற போது கீழே வந்து ஒரு 90% வந்து தலையாது, ஒரு 10% வந்து தலையும். அது எப்படி தலையும்னா அந்த ஒரு தூர் கட்டையாக இருக்கும். அந்த கட்டைக்கு இந்த கீழே இருக்க இந்த இடத்துல மட்டும்தான் தலையும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட்டாக இருந்துச்சுன்னா அந்த 7 லீஃப் வந்து 90% தழைஞ்சு வராது. அப்படியே தழைஞ்சு வந்தாலும் அது சின்னதாக தழைஞ்சு வரும்போதே அந்த கீழேருந்து தான் தலையும். அப்படி கீழேருந்து தலையும் போது கையில் லேசாக ப்ரெஸ் பண்ணி உடச்சி விட்டிங்கனாலே போதும். ஆனால் அந்த ரோஜா செடி பூக்கிற செடியில் பார்த்தீங்கன்னா 7 லீஃப் இருக்கும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100% பார்த்தீங்கன்னா ஒரு 90% ரோஜா செடிகளில் 7 லீஃப் தான் இருக்கும். ஒரு 10% மட்டும்தான் ரோஜா செடிகளில் 5 லீஃபோ இல்லை 3 லீஃபோ அந்த மாதிரி இருக்கும். அதனால் 7 லீஃப் இருந்தால் பூக்கள் பூக்காது அந்த மாதிரி யாரும் நினைக்க வேண்டாம். நீங்கள் நர்சரிலே போய் வாங்கினா கூட 7 லீஃப் இருந்தாலும் தாராளமாக வாங்குங்க. நான் சொன்ன மாதிரி அந்த கிராஃப்டிங் பண்ணதில் 7 லீஃப் இருந்தால் பூக்கள் கண்டிப்பாக பூக்கும். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விட்ருங்க. இந்த 7 லீஃப் டவுட் வந்து நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி இருக்குண்டா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.